அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். பொறாமை கொள்வதினால் ஏற்படும் நஷ்டம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், நெருப்பு விறகை தின்பது போல் கபடமும் பொறாமையும் நன்மைகளை தின்றுவிடும். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொறாமைப்படுறது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த பொறாமையினால் வந்து என்னென்ன நஷ்டங்கள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமாக, ஒருத்தரை நல்ல செல்வ நிலையில் அல்லாஹ் வச்சுருக்கான். அந்த செல்வ நிலையில் இருக்கிறவங்கள பார்த்து, பரவாயில்ல அல்லாஹ் இவங்களுக்கெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறானே, நமக்கு எதுவுமே இல்லையே, நம்மளையெல்லாம் அல்லாஹ் இப்படியே வச்சிருவானோ, இவங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சிட்டான்னு சொல்லி அல்லாஹ் இவனுக்கெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறான் இப்படின்னெல்லாம் வந்து இவனுக்கு என்னடா நல்ல சொகுசாக இருக்கிறான்டா, இவனுக்கு நல்ல வாழ்க்கைடா, இப்படியெல்லாம் பேசுகிறோம் இல்லைங்களா? இது வந்து என்னது? பொறாமை தான். இந்த பொறாமைப்படுறது வந்து இதுதான் நமக்கு பொறாமைங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாமல் பேசுகிறதுக்கு பேர் தான் பொறாமை. அதனால் வந்து இந்த மாதிரி பேசுகிறது வந்து ரொம்ப கெட்ட விஷயம். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய நன்மைகளை அழிச்சிருது. அதாவது இப்போ நெருப்பு அடுப்பில் வந்து நாம் நெருப்பு மூட்டுறதுக்கு எப்படி விறகு வச்சோம்னா அது சாம்பலாக மாறிடுதோ, அதே மாதிரி தான் இந்த பொறாமைப்படுறது வந்து நம்மளுடைய நன்மைகளை அழிச்சிருது. இந்த சாம்பல் வந்து ஒரு காற்றடிச்சா என்ன ஆகும்? காணாமல் போயிடும். அதே மாதிரி நம்மளுடைய நன்மைகள் எப்போவாவது ஒரு சில அமல்களை நம்ம செஞ்சுருப்போம். இந்த சிறுக சிறுக சின்ன சின்ன அமல்களாக செஞ்சு ஏதாவது ஒரு சில நன்மைகளை நாம் வச்சுருப்போம். இந்த நன்மைகளும் என்ன ஆகும்? இந்த மாதிரி பொறாமைப்படுறதுனாலையும் மற்றவங்கள பற்றி தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறதுனாலையும் என்ன ஆகும்? முழுமையாக நம்மளுடைய நன்மைகள் அனைத்துமே அழிஞ்சு நம்ம வெறும் ஆளாக மறுமையில் நிற்போமாமா. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதனால் வந்து அப்படிப்பட்ட இந்த பொறாமைப்படக்கூடிய பாவத்திலிருந்து அல்லாஹ் வந்து பொறாமையான எண்ணங்கள்லேருந்தும் நம்மளை அல்லாஹ் வந்து பாதுகாக்கணும். ஏன்னா நமக்கு தெரியாமல் தான் நிறைய விஷயங்களை நாம் செய்கிறோம். அதை ஒரு சிலர் வந்து நமக்கு சொல்லும்போது தான், ஓ இது பாவமா அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். அதனால் நமக்கு ஹதீஸ்கள் மூலமாக இப்படி இப்படி செய்கிறதுனால இன்னென்ன பாவங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பொறாமை, ஒருத்தரை வந்து பார்த்து பொறாமைப்படுறதுலேருந்து நாம் என்ன பண்ணணும்? நம்மளுடைய எண்ணங்களை தவிர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் வந்து இந்த விஷயத்துலேருந்து நாம் தடுக்கணும்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இது பாவமான செயல், இந்த பொறாமைப்படுறதுலாம் வந்து இவ்வளவு நம்மளுடைய நன்மைகள்லாம் அழிஞ்சு போயிடுது, நமக்கு நிறைய தீங்குகள் இதனால் ஏற்படுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் வந்து தெரியாமல் பேசினாலும் தெரிஞ்சு பேசினாலும் அதற்கான பாவம் என்னது, ஒன்று தான். அதனால் வந்து நாம் இந்த மாதிரி விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணணும், தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக அதை சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து செல்வந்தர்கள் யார் நிறைய இருக்காங்களோ அந்த செல்வந்தர்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு வறுமையோடு இருக்கிறவங்களுக்கு என்ன பேச தோணும், அவங்களுக்கு என்னப்பா அவங்க நல்லா இருக்காங்க, நமக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்குறானா ஒன்றா, நம்மளையெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியுதா, நம்ம என்னதான் நம்ம அமல் செஞ்சாலும் தொழுதாலும் வணங்கினாலும் அவங்க ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு தான் அல்லாஹ் கொடுக்குறான், அப்படிப்பட்டவங்களை தான் அல்லாஹ்வுக்கு தெரியுது. இப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி பேசுகிறது வந்து அல்லாஹுடைய விருப்பத்திற்கு, அதாவது அல்லாஹுடைய விருப்பத்திற்கு வந்து நாம் என்ன பண்ணுறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி. அல்லாஹ் வந்து தான் நாடியவங்களுக்கு கொடுக்குறான், நாடியவங்கள்ட்டிருந்து எடுத்துக்கிறான். அதனால் வந்து அது அல்லாஹுடைய விருப்பம். சிலரை அழகாக படைக்கிறான், சிலரை அழகு இல்லாமல் படைக்கிறான். அதனால் அல்லாஹுடைய படைப்புகளையும் சரி, அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய நியாமத்துகளையும் சரி பார்த்து எந்தவித குறையும் நாம் கூறக்கூடாது. அப்படி குறை கூறுறதுனால நம்மளுடைய நன்மைகள் முழுமையாக நம்மளை விட்டு போயிடும். அதனால் நாமளே ஏதோ ஒரு சிட்டுக்குருவி மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகளை வச்சுருப்போம். அந்த கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகளும் இந்த தேவையில்லாத ஒரு சில வார்த்தைகளால் முழுமையாக காணாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி பாவங்கள்லேருந்து நம்ம என்ன பண்ணணும், விலகிக்கணும். ஏன்னா சிறிய சிறிய பாவங்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து கணக்கில் வச்சுக்க மாட்டோம், இதெல்லாம் ஒரு பாவமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த சிறிய சிறிய பாவங்கள் தான் முழுமையான நம்மளுடைய நன்மைகளை அழிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு உண்மையான விஷயங்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தான் வந்து ஹதீஸாக கூறியிருக்கிறாங்க. அதனால் அப்படிப்பட்ட ஹதீஸ்களை நமக்கு சொல்லியிருக்கிற அனைத்துமே வந்து உண்மையான விஷயங்கள். அதனால் நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்களை நம்ம ஹதீஸ்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இதை தெரிஞ்சுக்கிறது நம்மளோட மட்டும் விடாமல் நம்மளை சார்ந்த அனைவருக்குமே வந்து இந்த மாதிரி பாவங்களை செய்ய வேண்டாம்னு சொல்லி நாம் நன்மையை ஏவணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நன்மையான காரியங்களை செய்கிறதுனால வந்து நமக்கும் அல்லாஹ் வந்து அதன் மூலமாக நன்மைகளை கொடுக்குறான். முடிஞ்ச அளவு எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி பொறாமைப்படுறதுலேருந்து அனைவரையும் தடுத்து நல்ல விஷயங்களை செய்ய சொல்லி ஏவுங்க.
இந்த ஹதீஸ்களை கேட்குறது மட்டும் இல்லாமல் இதை மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து சில நாட்களாக இந்த ஹதீஸ்களை போட முடியாமல் போயிருச்சு, அது ஒரு சில காரணங்களால். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து இன்னும் அதிக அதிகமாக இந்த ஹதீஸ்களை பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு நிறைய ஆர்வம் வரும், இதை வந்து அதிகமாக போடணும், மக்களுக்கு அதிகமாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா பார்க்கக்கூடிய நீங்கள் ஆர்வத்தை குறைச்சிக்கும் போது எனக்கு எடுத்து போடக்கூடிய ஆர்வமும் எனக்கு குறைஞ்சிருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த ஹதீஸ்களை அதிக அதிகமாக பாருங்கள், மற்றவங்களுக்கும் இந்த ஹதீஸ்களை அதிக அதிகமாக பகிருங்க. பகிர்றது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் நன்மையை ஏவும் போது நமக்கு என்ன ஆகுது, நன்மைகளை எல்லாம் இரட்டி பார்க்குறான். எல்லாருமே அதிக அதிகமான நன்மைகளை இந்த ஹதீஸ்கள் மூலமாக ஷேர் பண்ணி உங்களுடைய நன்மைகளை அதிகப்படுத்திக்கங்க. ஏன்னா இதை நான் வந்து எவ்வளோ சிரமப்பட்டு எடுத்து போடுறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. இதை நம்ம ஒரே ஒரு முறை வந்து நம்ம படித்து டக்குன்னு போட முடியாது. இதை வந்து நம்ம பல முறை ஒரு சில தவறுகள் இருந்தால் அதை திருத்தம் செய்து அதை பல முறை நாம் போட வேண்டி இருக்குது. அதனால் ஒவ்வொன்றையும் கவனமாக கவனித்து நீங்கள் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஹதீஸ்களை போட நான் முயற்சி செய்கிறேன். நீங்களும் தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஹதீஸில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.